அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் islaam. பட்டர்ஃப்ளை ட்விங்கிள் நேம் போட்டு ஒரு சிஸ்டரா லைவ்ல இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். லைவ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெடியாக இருந்தீங்க போல். ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். வலைக்கும் islaam வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பைத்துல்ஹக் அறக்கட்டளை நேரடி யூடியூப் லைவுக்கு வர எல்லா சகோதரிகளும் வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளோட லைவ் இது வந்து நம்மளோட அட்மின்ஸ் இருந்தீங்கன்னா குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க லிங்க்கை. வாய்ப்புகள் இருந்தால் நிறைய சகோதரிகள் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம் இன்ஷா allah. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் islaam வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க சிஸ்டர், எல்லாரும் வாங்க. பைத்துல்ஹக் அட்மின்ஸ்லாம் வந்து குரூப்பில் லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்கம்மா. எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்களா? அடுத்தது சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவங்கவுங்க வீட்டில் குட்டீஸ்லாம் வந்துடுவாங்க ஸ்கூல் விட்டு. இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம எப்படி ஒரு 10 நிமிஷம் யூஸ் பண்ணிக்கலாம் இன்ஷா allah. நான் பேசுறது கேட்குதுங்களா? கிளியராக இருக்கா? ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பைத்துல்ஹக் ட்ரஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுறது மாதிரி நம்மளோட எல்லா செயல்களுக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எப்போவுமே இந்த சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டு இருங்க இன்ஷா allah. எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. பைத்துல்ஹக் அறக்கட்டளை இணைந்திருக்க அத்தனை சகோதரிகளுக்காகவும் எல்லாரும் எல்லா வேலையிலையும் துவா செய்யுங்க இன்ஷா allah. எல்லாரோட உடல் ஆரோக்கியத்துக்காகவும் துவா செய்யுங்க. இது மென்மேலும் நிறைய வளரணும், நிறைய உதவிகள் நம்ம செய்யணும் அப்படின்னு துவா செய்யுங்க இன்ஷா allah. நமக்கு அப்புறமும் நம்மளோட பிள்ளைகளும் இதை மாதிரி சதக்கா பணிகளை செய்யணும் அப்படின்னு நியத்து வைங்க இன்ஷா allah.
கட் ஆகுதா? என்னோடய வாய்ஸ் கட் ஆகுதுங்களா? இப்போ நான் கொஞ்சம் நேரம் லிங்க் ஷேர் பண்ணுறதுக்காக வெளில போயிருந்தேன், அதனால எதுவும் கட் ஆச்சுன்னு தெரியல. இதுக்கப்புறம் கட் ஆச்சுன்னா சொல்லுங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் 11 பேர் வந்து 12 பேர் வந்திருக்காங்க இது வரைக்கும். ஜஸாக்கல்லா ஹைரன். நீங்கள் நம்ம குரூப் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் யாராவது உங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க நம்ம லைவோட லிங்க்கை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நம்மளோட பைத்துல்ஹக்கை பற்றின விஷயங்களை எத்தி வைங்க. நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். பைத்துல்ஹக் நிஸ்வான் மதரசாவும் சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த மதரசாவோட வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்க. இந்த வருஷம் அடுத்த வருஷமும் நிறைய பிள்ளைகள் சேர்ந்து பயன்பெறணும் இன்ஷா அல்லாஹ். சகோதரிகள் யாரும் அருகாமையில் இருந்தால் உங்களோட பிள்ளைங்களும் மதரசாவில் சேர்த்து பயன்பெற்றுக்கோங்கம்மா இன்ஷா அல்லாஹ். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளோட கொஷின் ஆன்சர் குரூப்பில் வந்து எப்போதும் போல் கொஷின் கேட்போம். அதற்கு எல்லா மாதமும் 15ஆம் தேதி சரியாக எல்லாருமே அதே டைமில் வந்து ஆன்சர் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கீங்க. அது நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்குமே ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சிஸ்டர்ஸ். எப்போவுமே மாதம் மாதம் 15ஆம் தேதி நம்ம பைத்துல்ஹக் கொஷின் ஆன்சர் குரூப்பில் கேள்வி கேட்போம். அந்த கேள்வி கேட்குற டைமில் மட்டும்தான் அந்த குரூப் வந்து ஓப்பனில், அதாவது நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி ஓப்பனில் இருக்கும். மற்ற நாளில் வந்து லாக் ஆகி தான் இருக்கும். அந்த டைமில் எல்லாருமே வந்து கேள்வி கேட்ட அடுத்த செகண்ட் எல்லாருமே கடகடன்னு பதில் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அட்மின்ஸ்லாம் இருக்கீங்களாம்மா? 13 பேர் இருக்காங்க இது வரைக்கும் எனக்கு காட்டுது. இதில் எத்தனை பேர் அட்மின் இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. I think 2 பேர் எனக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். வேறு யார் அட்மின்ஸ் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. நம்ம லைவ் முடிஞ்சதுமே வந்து உங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பார்க்காதவங்க பார்த்துப்பாங்க. யாருக்கு ப்ரைஸ் இருந்துச்சுன்னு சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. அதுக்கப்புறமும் நம்ம லைவ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்காதவங்க எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். நம்ம யூடியூப்பில் எப்போவுமே இருக்கும். நம்ம யூடியூப் லிங்க்கையும் வந்து எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது என்ன விஷயமா இருந்தாலும் அதை பார்த்துட்டு அவங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அடுத்து நம்ம என்ன செய்யலாம், இது எந்த மாதிரி உங்களுக்கு ரீச் ஆயிருக்குன்ற விஷயம் எங்களுக்கு புரியும். அதனால எதுவாக இருந்தாலுமே வந்து நல்லது, இப்போ ப்ளஸ் பாஸ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் அது வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் மாற்றிக்க முடியும். இல்லைன்னா இன்னும் நிறையா பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியும். இன்ஷால்லா. 33 அட்மின் இருக்கீங்களா? ஓகே சிஸ்டர், அல்ஹம்துலில்லாஹ். 33 அட்மின். நீங்கள் வந்து இப்போ தான் லைவில் வரீங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக இவ்வளோ நாளாக இந்த நேம் நான் பார்த்த மாதிரி எனக்கு தெரியலை. வந்தீங்களான்னு நான் கவனிக்கலையான்னு எனக்கு தெரியலை. இன்ஷால்லா எல்லா வாரமும் எல்லா மந்த்துமே லைவில் வந்து இன்ஷால்லா ஜாயின் பண்ணிக்குவாங்க.
அப்புறம் நம்ம லைவ்லேயும் ஒரு கொஷின் கேட்போம். இந்த கொஷினுக்கு சரியான பதில் சொல்கிற முதல் ஆளுக்கு மட்டும் நம்ம ப்ரைஸ் கொடுப்போம், சரிங்களா? யாரோட ஆன்சர் சரியான பதில் எனக்கு டிஸ்பிளே ஆகுதோ அவங்களோட ஆன்சர் தான் நான் வந்து கரெக்டான ஆன்சர் வந்து நான் ஃபஸ்ட்டு அவங்க நேமாக எடுத்துக்குவேன், ஓகேவா? வருவீங்களா? ஓகே சிஸ்டர், அல்ஹம்துலில்லாஹ். வேறு அட்மின்ஸ் யாரும் இல்லையா? நிறைய அட்மின்ஸ் வருவாங்க நம்ம லைவுக்கு. இன்றைக்கி யாரும் காணோம். 36 இருக்கீங்களா சிஸ்டர்? ஓகே, 33, 36, அப்புறம் 16 இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம வந்து இந்த மாதம் 15ஆம் தேதி குரூப்பில் என்ன கேள்வி கேட்டோம், அதற்கு என்ன பதில் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிட்டுமா? சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஃபஸ்ட்டு சரியான பதில் சொல்ல முதல் 20 நபர்களோட நேம் லிஸ்ட்டை படிச்சிடறேன், ஓகேவா? படிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஷின் ஆன்சர் லைவ் கேக்குள்ள கொஷின் ஆன்சர் கேட்கலாம். அப்புறமா வந்து யார் 2 அது நபர்கள் வின்னர்ஸுங்கிறத நம்ம வந்து குழுக்களில் தேர்ந்தெடுத்துக்கலாம், ஓகேவா? இப்போ வந்து நம்ம போன மாதம் 15ஆம் தேதி என்ன கேள்வி கேட்டோம் அப்படின்னா, 2 கேள்வி கேட்போம். ஒன்று வந்து கொஷின் மாடல் இருக்கும், இன்னொன்று வந்து ஆப்ஷன் டைப் மாடலில் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அது சரியான பதில் வந்து தௌபா மற்றும் தஸ்பீஹ். நிறைய பேர் எல்லாமே சொன்ன அத்தனை பேருமே சரியாக தான் சொல்லியிருந்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் ரெண்டாவது கொஷின் வந்து நஸ்ர் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். ஒன்று வந்து காலம், ரெண்டாவது உதவி, மூணாவது ஆப்ஷன் எறும்பு. ரெண்டாவது ஆப்ஷன் உதவி தான் இது சரியான பதில். இதுக்கு நிறைய பேர் வந்து உதவின்னு சொல்லியிருந்தாங்க, சில பேர் வந்து காலம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, தெரியாத தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இது எப்பயாவது நமக்கு இன்னொரு முறையும் இந்த கேள்வி பதில் எப்பயாவது எங்கேயாவது யூஸ் ஆகலாம். அதுக்காகவும் இது உதவியாக இருக்கலாம். ப்ரைஸ் மட்டும் அப்படின்னு மைண்ட் பண்ணாமல் நம்ம இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது அந்த எண்ணத்துக்காகவுமே நம்ம இதை பயன்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். வேறு பைத்துல்ஹக் பற்றின சந்தேகங்கள், வேறு யாராவது இதில் ஜாயின் பண்ணணும், அட்மின்ஸாக நாங்களும் இதில் சேர்ந்து பணியாற்றணும்னு விரும்புகிறவங்க எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கம்மா இன்ஷா அல்லாஹ். பைத்துல்ஹக்கில் இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் 51 அட்மின்ஸ் இருக்கிறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாகவே. இன்னும் ஒரு 50 அட்மின்ஸ் மாதிரி நம்ம ஜாயின் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். யாராவது ஆர்வம் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட திருநாமங்களில் அத்தனை பேர்லேயும் நம்ம பைத்துல்ஹக்கோட அட்மின்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இன்ஷா அல்லாஹ் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
எனக்கு வந்து மெசேஜ்லாம் எதுவுமே வரல, ஸ்டக் ஆகிடுச்சு. யாரும் டைப் பண்ணலையா இல்லை வந்து ஹேங் ஆகிடுச்சான்னு தெரியல. இப்போ யார் யார் வின்னர்ஸ் அப்படிங்கிறத நான் வந்து சாரி, யார் யார் முதல் இப்போ சரியான பதில் சொன்னால் முதல் 20 நபர்களோட பேரை நான் இங்கே படிச்சிடுறேன், ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து அடுத்தது பார்த்துக்கலாம். First Benazir Thanjavur, second one Saina Thanjavur, Sameera Athikadai, Fahima Begum Pothakudi, Asika Nasreen Poothamangalam, Sultana Nasreen Koothanallur, Fahima Pothakudi, J Jesima Begum Athikadai, A Shoba Banu Chennai, C Naseeba Mansoor Koothanallur, Yasmin Faisal Koothanallur, Noorul Hidaya Madurai, Nasreen Pothakudi, Burshid Banu Viragalur, Siddhi Alsiya Kilakarai, Sultana Faris Ammapettai, SG Ayesha Kani Chennai, Sifana Parveen Colachel, Murshida Afreen Chakkarappalli, Khadija Begum Villianur. இந்த நேம் லிஸ்ட்டில் உள்ளவங்க லைவில் இருக்கீங்களா? இருந்தால் இருக்கேன்னு போடுங்க. முதல் சரியான பதில் சொன்ன முதல் 20 நபர்கள் நேம் லிஸ்ட்டை நான் ரீட் பண்ணிட்டேன். நேம் லிஸ்ட்டில் உள்ளவங்க யாராவது லைவில் இருக்கீங்களா? ஒரு ஹேண்ட் சிம்பிள் போடுங்க. இருக்கீங்களா? இஷாக் இருக்காங்க, 2 பேர் இருக்கிறாங்க, 3 பேர் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஜா பேகம் இருக்காங்க. அப்புறம் நஃபீஸான்னு ஒன்று படித்தேன் போல், நசீஃபாவா, சித்தி அல்ஷியா இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஹசன் பட்டர்ஃப்ளை டிவிங்கிள் தான் வருது, நேம் தெரியல எனக்கு சரியா யாருன்னு. நிறைய பேர் இருக்கீங்க போல இருக்கே. அல்ஹம்துலில்லாஹ். ஆன்சர் பண்ண எல்லாருமே லைவில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Okay okay okay. இப்போ வந்து குலுக்கல்ல உள்ள நேம் எடுத்துடலாம். புர்ஷித் பான், ஓகே சிஸ்டர். இப்போ வந்து சரியான பதில் சொன்ன 20 நபர்கள் நேம் லிஸ்ட்லேருந்து 2 பேர் எடுத்துடலாம். அலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மி பர்வீன் எடுத்தது. அதுக்கப்புறமா நம்ம லைவில் உள்ள கொஷின் கேட்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு அந்த வின்னர்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம லைவில் எப்போதும் கேட்குற கேள்வி கேட்கலாம், ஓகேவா? நிறைய சகோதரிகள் தொடர்ந்து இவ்வளோ நாளுமே வந்து கண்டினியூஸாக பதில் சொல்லிகிட்டே இருக்கீங்க. அவங்க நேம் லிஸ்ட்லாம் பார்க்கும்போது படிக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. விட்டுடாமல் எப்போவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அதில் குறிப்பிட்ட ஒரு 4-5 சிஸ்டர்ஸ் வந்து எல்லா மாதமுமே ஆன்சர் பண்ணிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்கும்போது. அல்ஹம்துலில்லாஹ் 18 பேர் வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம நேம் லிஸ்ட் எடுத்து போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து 2 பேர் எடுத்துடலாம், ஓகேங்களா?
இது எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம லைவுக்குள்ள கொஷின் ஒன்றும் கேட்கல, அதை கேட்கலாம். சுல்தானா நஸ்ரீன் கூத்தாநல்லூர். ஃபஸ்ட்டு வின்னர் வந்து சுல்தானா நஸ்ரீன் கூத்தாநல்லூர். லைனில் இருக்கீங்களா சிஸ்டர்? அடுத்தது ரெண்டாவது ஆள் எடுத்துடலாம் யாருன்னு. நஸ்ரீன் பொதக்குடி. ரெண்டு பேருமே நஸ்ரீன் நஸ்ரீனே வந்துருச்சு இந்த டைமு. ஒன்று கூத்தாநல்லூர், ஒன்று பொதக்குடி. சுல்தானா நஸ்ரீன் ஒன்று, அப்புறம் நஸ்ரீன் பொதக்குடி. சுல்தானா நஸ்ரீன் இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு நஸ்ரீன் பொதக்குடி. ரெண்டு நஸ்ரீனுமே வின் பண்ணியிருக்காங்க. ஜசாக்கல்லா ஹைரன், வாழ்த்துக்கள் சிஸ்டர்ஸ். இப்போ அடுத்தது நம்ம வந்து லைவுக்குள்ள கொஷின் என்னன்னு கேட்டுடலாமா? ரெடியாக இருக்கீங்களா? நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் எழுதி போட்டிருப்பீங்க, என்னடா நம்ம பேர் குலுக்கல்ல வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மந்த் இல்லைனாலும் இன்ஷால்லா அடுத்த மந்த் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா மாதமுமே வந்து இதே மாதிரியே கலந்துக்கோங்க இன்ஷால்லா. அப்புறம் வந்து இப்போ ஒரு லைவுக்குள்ள கொஷின் கேட்டலாமா? வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அட்மின்ஸ் வந்து நம்ம லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளோட லைவ் லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். ஏன்னா நிறைய பேர் பார்க்காம இருப்பாங்கள்ல, அவங்க ஃப்ரீ டைமில் பார்த்துப்பாங்க எப்போ வேணாலும். ஓகேங்களா? அடுத்தது நான் கேள்வி கேட்டலாமா? 19 பேர் வந்துட்டாங்க. யாரோட கரெக்டான ஆன்சர் எனக்கு ஃபஸ்ட்டு டிஸ்பிளே ஆகுதோ அவங்க நேமை வந்து நோட் பண்ணிக்கோ சிஸ்டர். சில பேருக்கு வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம்னால முன்ன பின்ன ஆகலாம், சரிங்களா? யாரோட ஆன்சர் ஃபஸ்ட்டு எனக்கு டிஸ்பிளே ஆகுதோ சரியான ஆன்சர் அவங்களோட நேமை நான் நோட் பண்ணிக்கிறேன். அப்புறமா வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ லைவுக்குள்ள கொஷின் நம்ம வந்து 2 பேர் செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நிறைய பேர் வந்திருக்கீங்க, 22 பேர். அதனால் 2 பேர் எடுத்துட்டோம். அவங்க வந்து அப்புறமா நம்ம இதை பார்த்துக்கோங்க, வீடியோவை பார்த்துக்கோங்க. கேள்வி என்னென்னா, அல்லாஹ்வின் எந்த இரு அருட்கொடைகளை மக்கள் நஷ்டத்துக்கு உள்ளாக்கிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? மறுபடியும் கேட்குறேன், அல்லாஹ்வின் எந்த இரு அருட்கொடைகளை மக்கள் நஷ்டத்துக்கு உள்ளாக்குகிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? புரியுதா கேள்வி? ஓய்வு, ஆரோக்கியம். ஷாக்.
முகமது இஷாக் அவங்க சரியான பதில் சொல்லியிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ், சரியான பதில் வந்து ஓய்வு, ஆரோக்கியம். ஓய்வுன்னு சொல்ல முடியாது, அது வேறு மாதிரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியான பதில் வந்து எதை எடுத்துக்கிறது? நீங்கள் எல்லாருமே ஓய்வு ஆரோக்கியம் தான் சொல்லியிருக்கீங்க. லைவில் இருக்கீங்களா சிஸ்டர்ஸ்? ஹேங் ஆகுது எனக்கு திடீர்னு. எந்த கமெண்ட்டுமே எனக்கு டிஸ்பிளே ஆகலை. இல்லை சிஸ்டர், சரியான பதில் வந்து இன்னும் யாருமே சொல்லலை. இருக்கீங்களா? இன்னும் சரியான பதில் வரல. மறுபடியும் கேள்வி கேட்குறேன். அல்லாஹ்வின் எந்த இரு அருட்கொடைகளை மக்கள் நஷ்டத்துக்கு உள்ளாக்கிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? தூக்கம், இளமை இல்லை சிஸ்டர். கிட்டத்தட்ட ஒரு ஆன்சர் சரியாக சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து கரெக்டான ஆன்சர் வந்து வரல. ரெண்டு விஷயத்தில் ஒரு விஷயம் கரெக்டாக சொல்லிட்டாங்க, ஒரு விஷயம் மட்டுமே எல்லாமே தப்பாக சொல்லியிருக்காங்க. தப்பானா இது எனக்கு புரியலை லாஸ்ட்டாக எழுதியிருக்கீங்கன்னு.
தொழுகை இல்லை சிஸ்டர். ஆரோக்கியம் ஓகே. இன்னொன்று வந்து ஓய்வு நேரம். நேரம் எத்தியம் எத்தியம் சிஸ்டர் தான் ஓய்வு நேரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேரம்ங்கிறது வந்து சரியான பதில் தான். ஆரோக்கியம், ஓய்வு நேரம். எத்தியம் எத்தீம் அப்படின்னு சொல்லிட்டாரு. யார் நேம் எனக்கு தெரியல. நேம் டைப் பண்ணிவிடுங்க. அவங்க தான் வந்து இது. ஏன்னா நேரம் அப்படிங்கிறதும் நம்ம அதில் கரெக்டாக போட்டிருக்கோம். ஆன்சர் சொல்லிட்டாங்க சிஸ்டர். கொஷின் வேணால் மறுபடியும் நான் கேட்குறேன். ஆன்சர் சொல்லிட்டாங்க. அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க சிஸ்டர். அந்த ஐடி வந்து எத்தியம் எத்தியம் பெற்றிருக்கு. உங்கள் நேம் தெரியல. என்ன கேள்வினா, அல்லாஹ்வின் எந்த இரு அருட்கொடைகளை மக்கள் நஷ்டத்திற்கு உள்ளாக்கிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சரியான பதில் வந்து நேரம் அண்டு ஆரோக்கியம். இது ரெண்டும் சரியான பதில். சரிங்களா? தாகூர் அவங்க வந்து சரியாக சொல்லியிருந்தாங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லா ஹைரன். வாழ்த்துக்கள் சிஸ்டர். இதே மாதிரி அடுத்த மாதமும் லைவில் கலந்துக்கங்க. நம்மளோட கொஷின் ஆன்சர் குரூப்பில் உள்ள கொஷினுக்கும் சரியான பதிலை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.